பிரியமான சகோதரனே சகோதரியே, நினைவுகளை அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நீங்க உங்களோடு பேசிட்டு இருக்கிறார். சங்கீதம் 139:2, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்க, குடும்பத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, தரிசனத்தை குறித்து, உங்கள் பாதைகளை குறித்து, உங்களுடைய பிரச்சனைகளை குறித்து, உங்களோட போராடிக்கிட்டு இருக்கிற சத்துருக்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத ஆண்டவர் அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், உன் நினைவுகளை நான் தூரத்திலிருந்து அறிகிறேன். நிறைய டைம் நினைக்கலாம், நம்ம நினைக்கிற காரியத்தில் ஆண்டவர் எப்படி செய்வார், நிறைய போராடுறோம், ஒன்றும் ரிசல்ட் இல்லையே, நம்மளை மறந்துட்டார் போல தெரியுது ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஏற்ற காலத்தில் சரியான டைமில் உங்கள் நினைவுகளை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணபடி, உங்கள் நினைவுகளை அப்படியே நடப்பிக்கும்படியான ஒரு அபிஷேகத்தின் வல்லமையை இன்றைக்கு ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் பேச விரும்புகிறார். கவலைப்படாதீங்க சகோதரா சகோதரி, கவலைப்படாதீங்க ஊழியனே, கவலைப்படாதீங்க. உங்கள் நினைவுகளை அவர் அறிந்து, உங்கள் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்து சரியான தீர்வை, சரியான சொல்யூஷனை, சரியான அபிஷேகத்தின் வல்லமையை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமாக எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.